Hi friends, welcome to F M Tamil stories. உங்கள் காதுகளுக்கு இனிமையான காதல் கதைகளை கேட்டுணர நம்ம எஃப்எம் tamil stories சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க கதைக்குள்ளே போகலாம். தொலைந்தேனடி உன்னில் நான் எபிசோட் பத்து. காஃபி கப்புடன் வந்த பார்வதி அம்மாள் அனைவருக்கும் காஃபியை கொடுக்க களையற்ற முகத்துடன் இருக்கும் மகனை ஆராய்ச்சியுடன் பார்த்து கொண்டே கணவனை நோக்கி என்ன என்பது போல் கண்களால் கேட்க, அப்புறம் சொல்றேன் என அவரும் பதிலளிக்க அதில் சரியாக தலையாட்டினாள் பார்வதி அம்மாள். காஃபியை அருந்திய கோதைக்கு அது காய்ந்த தொண்டைக்கு தேவாமிர்தமாக இருக்க, மேலும் காஃபியை அருந்தியபடி பேரனை பார்க்க அவன் காஃபியை குடிக்காமல் கையில் வைத்தபடி ஏதோ யோசனையில் மூழ்கி இருப்பது போல் தோன்ற, சொல்லுங்க துருவன், நாளைக்கு நிச்சயம் செஞ்சிடலாமா என கேட்க, என்னமோ என்கிட்ட கேட்டுதான் எல்லாம் செய்கிற மாதிரி என மனதில் புலம்பியவன் இதற்கு மேல் நம்மால் ஒன்றும் செய்ய முடியாது என தெல்ல தெளிவாக தெரிந்ததால் வேறு வழி இல்லாமல் முகத்தில் தோன்றிய இறுக்கத்துடனேயே உங்க இஷ்டம் என சொன்னவன், எனக்கு கொஞ்சம் வேலை இருக்கு என்றபடி அனைவரிடமும் சொல்லிவிட்டு அங்கிருந்து நகர்ந்தான் துருவன். நண்பனின் பதிலில் முதலில் தலையும் புரியாமல் வாலும் புரியாமல் அதிர்ந்த பிராஜ் பின்பு இதுவும் டான் வேலையாத்தான் இருக்கும் என யூகித்தவன் நண்பன் சொன்ன செய்தியில் சந்தோஷத்தில் திளைக்க அங்கிருந்த மற்றவர்களும் அதை வாய் வழியாகவே மற்றவர்களிடம் பகிர்ந்து கொண்டிருந்தனர். அம்மா, எனக்கு என்னமோ துருவன் சொன்ன சில விஷயம் சரின்னு படுது என அமுல்ராஜ் இழுக்க, மகனின் பேச்சு புரியாமல் என்ன சொல்ற அமுல், எனக்கு புரியல என்று கோதையை பார்க்க, இல்லம்மா, துருவன் சொல்ற மாதிரி இன்னும் நாலு நாள்ல கல்யாணம் பண்றது அவ்வளவு ஈஸின்னு நினைக்கிறீங்களா? அதுவும் இல்லாம துருவன் நம்ம வீட்டு ஒரே வாரிசுமா, அவன் கல்யாணத்தை எப்படி சிம்பிளா நடத்த முடியும்? நீ சொல்றது கரெக்டு தான் அமுல், ஆனா இவன் மனசு மாறுறதுக்குள்ள சூட்டோட சூடா இவன் கல்யாணத்தை நாம இப்பவே முடிச்சாதான் நல்லது. இன்னும் நாள் தள்ளி போட்டோன்னா உன் பையன் கல்யாணத்தை நிறுத்த என்ன வேணாலும் செய்வான். ஆனா நீ சொல்றதும் யோசிக்க வேண்டிய விஷயம்தான் என்றபடி சிறிது சிந்தனையில் ஆழ்ந்து யோசித்தவர் பிறகு சற்று தெளிந்த முகம் மலர, இப்படி பண்ணா என்ன அமுல், கல்யாணத்தை இங்க முடிச்சிட்டு ரிசப்ஷன் சென்னையில கிராண்டா ஒரு மாசம் கழிச்சு வச்சிடலாம். அப்போ கல்யாணத்துக்கு வர முடியாதவங்க எல்லோரும் வந்த மாதிரியும் ஆச்சு, கிராண்டா பண்ண மாதிரியும் ஆச்சு என்றவரின் பேச்சில் கலக்கம் தெரிந்தது. இதுவும் நல்ல ஐடியாவா தான் இருக்குமா, நீங்க சொன்னபடியே செஞ்சிடலாம். நமக்கு முக்கியமானவங்களை மட்டும் ஃபோனில் கூப்பிடலாம் என அனைவரும் ஒருமனதாக முடிவெடுத்தனர். டேய் ராஜ், நீ என்ன பண்ற என்றவுடன், போச்சு, என்னை எதிலையோ சிக்க வைக்க ஹிட்லர் முடிவு பண்ணிடுச்சு போல என பொறுமிக் கொண்டே, சொல்லுங்க பாட்டி என்றவனுக்கு, நீ உன்னுடைய முக்கியமான ஃப்ரெண்ட்ஸ், பிஸ்னஸ் பார்ட்னர் ஃபோன் பண்ணியோ இல்லை மெயில் பண்ணியோ விஷயத்தை இன்ஃபார்ம் பண்ணிடு. வர முடிஞ்சவங்க வரட்டும், ரிசப்ஷன் பற்றிய இன்ஃபர்மேஷனும் சொல்லிடு என கோதையம்மா ஆணையிட்டார். அதானே, என்னடா இன்னும் நம்மளை எதுலையும் மாட்டி விடலையேன்னு நினச்சேன். கால் பண்ணா இவன் திட்டுவான், பண்ணலைன்னா அவங்க திட்டுவாங்க. இப்போ உனக்கு சோதனை காலண்டா பிராஜ் என புலம்பிய படியை, சரி பாட்டி, நீங்க சொன்ன மாதிரியே செஞ்சிடுறேன் என வாக்களித்து விட்டு அவர் சொன்ன வேலையை செய்ய நகர்ந்தான் பிராஜ்.
சரிங்க, நீங்கள் போய் நாளைக்கு நிச்சயதார்த்தத்துக்கு ஊர் பெரியவங்களை அமுல்ராஜ் கூட போய் அழைச்சிட்டு வந்துடுங்க. நாங்கள் அதுக்குள்ளே மற்ற வேலைகளை பார்க்குறோம். யாராவது ஏன் இவ்வளவு சீக்கிரமான்னு கேட்டால் துருவனோட ஜாதகத்தையே பதிலாக சொல்லிடுங்க என்றவரை தொடர்ந்து நடராஜனும் அமுல்ராஜும் அங்கிருந்து சென்றனர். நான் நினைத்தபடி எல்லாம் நல்லபடியாக நடக்கணும் ஆண்டவா என்று கோதையம்மாள் மருமகளை தேடி உள்ளே சென்றார். ரூமுக்கு வந்த விராஜ் லேப்டாப்பை ஆன் பண்ணி வைத்துவிட்டு அதில் வேலை செய்யாமல் எங்கேயோ பார்வை பார்த்தபடி யோசித்து கொண்டு இருந்தவனை கண்டு, டேய் என்னடா பண்ணிட்டு இருக்க என முதுகில் தட்டியவனின் தட்டலில் சுய உணர்வுக்கு வந்து நண்பனை முறைத்தான் துருவன். நான் என்ன பண்ணிட்டு இருந்தா உனக்கு என்னடா, போய் உன் வேலையை ஒழுங்கா பாரு என்றான் கோபமாக துருவன். ஆமா, என்னை இழுத்து நான் உன்கிட்ட சொல்லிட்டு போன வேலையெல்லாம் முடிச்சிட்டியா என பாசாக மாறி கேள்வி கேட்க, சும்மா இருந்தவனை நாமளே சுரண்டி விட்டுட்டோமோ என சுய அலசலில் ஈடுபட்ட விராஜ் நண்பன் தன் பதிலுக்கு காத்து கொண்டிருப்பது தெரிய, இப்போ எதுக்குடா என்கிட்ட எகிர்ற, நீ சொன்னதெல்லாம் முடிச்சு உனக்கு மெயில் அனுப்பிவிட்டு தான் கீழே உன்னை தேடி வந்தேன். நான் அனுப்புனதை செக் பண்ணாமலேயே என்னை கேள்வி கேட்குறியா என எகிரியவன், இன்னும் ஒரு வாரத்துக்கு நான் ரொம்ப பிஸி, அதனால் என்கிட்ட வேலை எதுவும் கொடுக்குற பிளான் இருந்தால் அதை இப்போவே டெட்டால் ஊற்றி அழிச்சிடு, நீயே அதெல்லாம் பார்த்துக்கோ, புரியுதா என பொங்கியவனின் ஆவேசத்தில், அப்படி என்ன வேலை உனக்கு என ஆராய்ச்சியாக பார்த்தவனின் உஷ்ணத்தில் உள்ளே உதறல் எடுத்தாலும் டான் இருக்காங்க, எதுவாக இருந்தாலும் அவங்க பார்த்துப்பாங்க என எண்ணி தைரியத்தை குரலில் வரவழைத்து கொண்டான் விராஜ். அதெல்லாம் உன்கிட்ட சொல்ல முடியாது, பாட்டி என்கிட்ட சில பொறுப்பான வேலைகளை செய்ய சொல்லியிருக்காங்க, அதனால் என்னை டிஸ்டர்ப் பண்ணாத என சொல்லியபடி ஃபோனை எடுத்து நோண்டி அதில் முக்கியமானவர்களுக்கு அழைப்பு பேசியவனின் பேச்சிலிருந்தே அவனின் வேலை என்ன என்பதை அறிந்த துருவன் விட்ட மூச்சு காற்றிலேயே அவனின் கோபத்தின் அனல் தன்னை தாக்கியிருப்பது நமக்கு நல்லதல்ல என முடிவெடுத்து, சொல்லுங்க சக்தி. ஆமா, துருவனுக்கு தான் கல்யாணம் என்றான் ராஜ். என்ன நான் பேசுறது ஒழுங்கா கேட்கலையா? இங்கே கொஞ்சம் சிக்னல் பிரச்சனை என நண்பனை பார்த்து சொன்னவன், நான் வெளியே வந்து பேசுறேன் என்றபடி துருவனின் முறைப்பிலிருந்து தப்பித்து வெளியேறினான் ராஜ். அனைவரும் தன்னை கைவிட்டது போல் உணர்ந்த துருவன் சிறிது மனப்போராட்டத்திற்கு ஈடுபட்டவனுக்கு இதிலிருந்து தப்பிக்க ஒரே வழியும் தோன்றாமல் எரிச்சல் அடைந்தவன், சாட்சிக்காரன் காலில் விழுவதை விட சண்டைக்காரன் காலில் விழுவது போல் என்ற பழமொழி சட்டென்று தோன்ற அதில் கடைசி ஆயுதமாக மணப்பெண்ணிடம் பேசி இந்த கல்யாணத்தை நிறுத்த முடிவெடுத்தான். அதன் பின்தான் கொஞ்சம் தெளிந்து நிம்மதி அடைந்தான் துருவன். அடுத்த நாள் காலை வீடே விழா கோலமாக காட்சியளித்தது. துருவன் எந்தவித எதிர்பார்ப்பையும் வெளிப்படுத்தாமல் தெளிவான முகத்துடன் வீட்டினருடன் கிளம்பி நிச்சயதார்த்தத்திற்கு சென்றான். துருவனின் செயல்கள் அனைத்தும் வீட்டினரை ஒருவிதத்தில் பரவசப்படுத்த, ஆனால் பேரனை பற்றி நன்கறிந்த கோதை அவனின் செய்கையில் ஏதோ ஒரு அபாயமணி அடிக்க அதை பற்றி சிறிது யோசித்தவர் பின் அது எதுவாக இருந்தாலும் பார்த்து கொள்ளலாம் என்ற நம்பிக்கையை வரவழைத்து கொண்டு கொஞ்சம் தெம்பானவர் கார்த்திகேயன் வீட்டிற்கு சம்பந்தம் பேச ஆனந்தமாக அனைவரிடமும் சென்றார் கோதையம்மாள்.
கார்த்திகேயன் வீடு சொந்தங்களும் பந்தங்களும் நிறைந்து ஆர்ப்பரித்து கொண்டிருக்க அதன் பிரதிபலிப்பு துளிக்கூட இல்லாமல் நடப்பது கனவா நினைவா என பிரித்தறிய முடியாமல் தன் சிந்தனையில் ஆழ்ந்த நிகழினியின் கண்முன் இரண்டு நாட்களில் தன் வாழ்க்கையை புரட்டி போட்ட சம்பவங்கள் அனைத்தும் அணிவகுத்து நிற்க உண்மையை அறிய அதில் மூழ்கி கொண்டிருந்தாள். திருவிழா முடிந்து வீட்டிற்கு வந்த நிகழினிக்கு துருவன் பற்றிய எண்ணங்கள் முன்னுக்கு பின் முரணாக இருக்க அதை நினைத்து கொண்டு தலையை பீத்து கொண்டு இருந்தாள். அதற்கு மேல் வீட்டில் இருப்பு கொள்ள முடியாமல் ஷண்முவின் வீட்டிற்கு சென்று அவனை பற்றி யோசிச்சு யோசிச்சு எனக்கு தலையே வெடிச்சிடும் போல இருக்கு, இப்போ என்ன பண்றதுனே எனக்கு தெரியல ஷண்மு என துருவனை பற்றி புலம்பினாள் நிகழினி. கையில் மாம்பழத்தை வைத்து ருசித்து சாப்பிட்டு கொண்டிருந்த ஷண்மு, உனக்கு என்ன தாண்டி பிரச்சனை? அந்த அண்ணா நம்மளை பற்றி சொல்லுவேன்னு சொன்னபோது போய் சொல்லிக்கொன்னு அங்கே வீராப்பா பேசிட்டு இங்கே வந்து ஏன் இன்னும் நம்மளை போட்டு கொடுக்காம இருக்காருன்னு புலம்புனா நான் என்னடி பண்ண முடியும் என புரிந்து தள்ளினாள் ஷண்மு. அவள் பேசிய அனைத்தையும் விட்டு அவன் உனக்கு அண்ணாவா என நிகழ் ஷண்முவை முறைத்தாள். இங்கே பாரு நிகழ், அந்த அண்ணா நம்மளை மாட்டிவிட நினைச்சிருந்தா அங்கேயே சொல்லி இருக்க மாட்டாரா? நீ தான் தேவையில்லாம அதை பத்தி யோசிச்சுட்டு இருக்க என்றாள் ஷண்மு. அது இல்லடி ஷண்மு, அவன் அங்கேயே சொல்லியிருந்தா நானும் சமாளிக்க என்னென்ன செய்யலாம்னு யோசிச்சு வச்சிருந்தேன். நம்மக்கிட்ட எப்படி திமிரா பேசுனான்னு நீயும் தானே பார்த்த. ஆனால் அந்த கடங்காரன் அங்கே வாயை திறக்காம போயிட்டானே, அதான் எனக்கு கொஞ்சமாக இடிக்குது. ஒருவேளை ஊரையே கூட்டி நம்மளை அசிங்கப்படுத்த நினைக்கிறானா என்றாள் நிகழ். தோழி சொன்ன வார்த்தையில் அடிவயிறு கலங்க அதிர்ந்த ஷண்மு, ஏண்டி உன் வாயில நல்ல வார்த்தையே வராதா? உன்னால மட்டும்தாண்டி இப்படியெல்லாம் யோசிக்க முடியும் என எரிந்து விழுந்தாள். ஏன் என் மேல உள்ள பாசத்துல உன்னை பாவப்பட்டு அந்த அண்ணா விட்டுட்டு போயிருக்காருல்ல, என்னது பாசமா என நக்கலாக ஷண்முவிடம் கேட்ட நிகழ், இது உனக்கே கொஞ்சம் ஓவரா தெரியல? இந்த அம்மா அவரை அண்ணான்னு கூப்பிட்டவுடன் அப்படியே உங்க மேல பாசத்தை கொட்ட அவர் பாசமலர் சிவாஜி கணேசன், நீங்க சாவித்திரி பாரு என்றவளின் பேச்சில் காண்டான ஷண்மு கட்டிலில் இருந்த தலையணையை எடுத்து அவள் மேல் வீசி எறிந்தாள். நிகழினியின் பேச்சில் கொஞ்சம் யோசித்த ஷண்மு நினைவில் தான் அண்ணா என்றவுடன் முதலில் யோசனையாகவும் பின் கண்களில் கனிவுடன் பார்த்த துருவனின் முகம் தோன்றி தான் சொன்னதுதான் உண்மை என ஷண்மு நம்ப வைத்தாள். உனக்கு பொறாமடி, அந்த காண்டில் தான் இப்படி பேசிக்கிட்டு இருக்க என பதிலடி கொடுக்க, ஒருவேளை இவ சொல்றது சரியா இருக்குமோ என நிகழ் தனக்குள் யோசித்தாள். அவளும் தானே பார்த்தாள் துருவன் ஷண்முவின் பேச்சில் கொஞ்சம் அடங்கியதை. ஆனாலும் அதை வெளிப்படையாக ஒத்துக்கொள்ள விரும்பாமல் அப்படியே பொறாமப்பட்டுட்டாலும் என நீட்டி முழுங்கியவள், நீ சொல்ற மாதிரி நடந்தா எனக்கு நிம்மதிதான், ஆனா வேற மாதிரி ஏதாவது நடந்துச்சு உனக்கு அப்புறம் இருக்குடி என்கிட்ட கச்சேரி என எரிச்சலாக கூறினாள் நிகழ். அதை தூசு போல் காற்றில் பறக்கவிட்ட ஷண்மு, போடி போடி, நாங்க எல்லாம் எவ்வளவு பார்த்துட்டோம், இதை பார்க்க மாட்டோமா என இல்லாத காலரை தூக்கிவிட அதில் இருவரும் சிரிப்பு வர ஒருவாறு கொஞ்சம் ஷண்முவின் பேச்சில் சமாதானம் அடைந்தாள் நிகழ். மேலும் சிறிது நேரம் அவளுடன் அரட்டை அடித்து கொண்டிருக்கும் போது கோதை பாட்டி வீட்டிற்கு வருவதாக சொன்னது நினைவு வர அதில் தலையில் அடித்துக்கொண்டு எழுந்து நின்றாள். எதுக்கு இப்படி திடீர்னு ஐயனார் கணக்கா எழுந்து நின்று தலையில் அடிக்கிறாள் என புலம்பிய ஷண்மு அதை அவளிடம் கேட்க, அது ஒண்ணுமில்லடி, கோதை பாட்டி வீட்டுக்கு வர்றதா சொல்லியிருந்தாங்க. என்னோட மனக்குழப்பத்தில் நான் அதை மறந்தே போயிட்டேன். இந்நேரம் அவங்க வந்திருப்பாங்க. எல்லாம் அவனால் வந்தது என துருவனை மனதில் திட்டியபடி நான் வீட்டுக்கு கிளம்புறேன் சண்மு என்றாள் நிகழ். தோழி சொல்வதை காதில் வாங்காமல் அங்கிருந்து சிட்டாக பறந்தாள். வீட்டிற்கு உள்ளே நுழைந்த நிகழ் ஒருவித எதிர்பார்ப்புடன் ஹாலை நோக்கி ஓடியவள் அங்கு யாரும் இல்லாததால் இன்னும் வரவில்லையோ என யோசித்தபடி அதை அறிய தாயை தேடிச் சென்றாள். அவர் கொல்லப்புறம் இருப்பதைக் கண்டு அவர் பின் சென்று கழுத்தில் கையை கோர்த்து கட்டி அணைத்தவள், என்னம்மா யாரையும் காணோம், இன்னும் அம்மு பேபி வரலையா என கேட்க, எப்பொழுது நிகழ் கட்டி அணைத்தாலும் சிடுசிடுக்கும் பைரவிக்கு என்ன தோன்றியதோ மகளை கண்டிக்க மறந்து மகளை தலைமுதல் கால்வரை பார்த்து கண்களில் அவளை நிரப்பியபடி அவளின் செய்கையில் இப்படி குழந்தைத்தனம் மாறாம இருக்கும் தம் மகளால் குடும்ப பாரத்தை சுமக்க முடியுமா என சிந்தனையில் ஆழ்ந்தவரை ஆச்சரியமாக பார்த்த நிகழ், என்ன எப்போது நம்மளை திட்டும் பைரவி எதுவும் பேசாம ஒரு மார்க்கமா பார்க்கறாங்க, ஒருவேளை அந்த கடங்காரன் அப்பா கிட்ட சொல்றதுக்கு பதிலாக அம்மா கிட்ட போட்டு கொடுத்துட்டானோ என யோசித்தாள். அம்மா என அவரை உலுக்கி, இப்போ எதுக்கு என்னை அப்படி பார்க்குறீங்க என அச்சம் மேலிட கேட்க, மகள் உலுக்கவும் சுயநினைவுக்கு வந்த பைரவி, ஒன்றுமில்லம்மா, ஏதோ யோசனை, கோதையம்மா வந்துட்டு ஏதோ அவசர வேலை வந்துடுச்சுன்னு உடனே கிளம்பி போயிட்டாங்கம்மா என பதில் கூற, இதுவரை மூச்சு பிடித்து வைத்திருந்தவள் தாயின் பேச்சில் நிம்மதி கொண்டு அதை வெளியிட்டவள், அவங்க வந்தவுடன் என்னை கூப்பிடுங்கன்னு தானே சொல்லிட்டு போனேன், பின்ன ஏன் என்னை கூப்பிடலை என முகம் சுருங்கி ஆதங்கப்பட, அவங்க அப்பா கிட்ட ஏதோ முக்கியமான விஷயம் பேசிட்டு கண்டிப்பா நாளைக்கு வந்து பார்க்கறதா சொல்லிட்டு தான் போனாங்கம்மா என விளக்க தாயின் பேச்சில் நிம்மதியடைந்த நிகழ், ஓ அப்படியா, சரிம்மா என தலையாட்டி கொண்டு இருக்கும்போது அவர்களை தேடி கார்த்திகேயன் அங்கு வர, பைரவி என அழைத்தபடி வந்த கார்த்திகேயன் மகளும் மனைவியுடன் இருப்பதைக் கண்டு பாசம் நிறைந்த குரலில், நிகழுமா நீயும் இங்கே தான் இருக்கியா என்றார். அப்பா என கூறியபடி தந்தையை நோக்கி நிகழ் ஓடிச் செல்ல, தன்னை பார்க்கும் ஒவ்வொரு தடவையும் தன்னிடம் அடைக்கலம் தேடும் தன் மகளை பிரிய போகும் நிலைமையை எண்ணி கவலை கொண்டவர் கைகள் நடுங்க நிகழினியின் தலையை வாஞ்சையுடன் தடவி, சாப்பிட்டியாமா என கேட்டார். இன்னும் இல்லப்பா, ரொம்ப பசிக்குது. சரி வாமா போய் சாப்பிடலாம் என்றபடி மனைவிக்கு கஞ்சாடை காட்டி தந்தையும் அவரை ஒட்டியபடி மகளும் உள்ளே செல்ல, சாப்பிட மறந்த கணவருக்கு மகளுக்கும் அவருக்கும் பக்கத்திலேயே அமர்ந்து அவர்களுக்கு தேவையானதை பார்த்து பார்த்து பரிமாறினார் பைரவி. அவர்கள் சாப்பிட்டு முடித்து சென்றவுடன் தானும் உண்ட பின் சமையல் கட்டை சுத்தம் செய்துவிட்டு ஹாலுக்கு வந்தவர் அங்கு தந்தையின் மடியில் தலை வைத்து படுத்தபடி நிகழினியும் கார்த்திகேயனும் டிவி பார்த்து கொண்டிருப்பதைக் கண்டு அங்கு சென்றார். மகளிடம் பேசும்படி மனைவியின் செய்கையை புரிந்து கொண்டது போல் தலையாட்டிய கார்த்திகேயன் நிகழ்விடம் பேச நினைத்து மகளின் தலையை வருடிக்கொண்டிருந்த கைகளை எடுக்க, அதுவரை இருந்த தலை சுகம் நின்றவுடன் தந்தையை ஏறிட்டு பார்க்க, நிகழ்மா அப்பா உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் என கூறினார். அதில் ஒருவித மன போராட்டத்தில் எழுந்து அமர்ந்தவள் தந்தையை என்ன என்பது போல் பார்க்க, அப்பா சொல்றத கொஞ்சம் பொறுமையா கேட்டு அப்புறம் பதில் சொல்லணும், என்னம்மா என பூடகமாக கார்த்திகேயன் பேச, அதில் நிகழினியின் இதயம் தறிக்கட்டு அடிக்க தானாக தலையை சரி என்பது போல் ஆட்டினாள். திரும்பி நிகழ்வை பார்த்தபடி அமர்ந்த கார்த்திகேயன், உனக்கு ஒரு நல்ல சம்பந்தம் வந்திருக்குமா, அதான் நானும் உங்க அம்மாவும் உனக்கு கல்யாணத்தை முடிச்சிடலாம்னு இருக்கோம் என மனதில் உள்ளதை மகளிடம் வெளிப்படுத்திவிட்டு அவளின் பதிலுக்காக தவம் இருந்தார். தந்தையின் பேச்சை கேட்டு நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்துட்டேன் என நினைத்து மனதில் ஆவேசமடைந்தவள், இது நம்ம வீட்டில் இப்போ கொஞ்ச நாளாக நடக்கும் விஷயம்தானே என நினைத்தவள், ஆமாம், பூஞ்சோலை கிராமத்தில் வயதுக்கு வந்த பெண்ணை ரொம்ப நாள் வீட்டில் தங்க வைக்காமல் உடனே திருமணத்தை முடித்து கடமையை நிறைவேற்றி விடுவார்கள். அதில் தப்பி பிழைத்தது நிகழ் சண்மு மாதிரி ஒரு சில பெண்களே. அதனால் பைரவி கடந்த ஒரு வருடமாகவே கார்த்திகேயனிடம் மாப்பிள்ளை தேடச் சொல்லி நச்சரிப்பதும் அவரும் அவள் காலேஜ் முடித்தவுடன் பண்ணலாம் என சமாதானப்படுத்துவதும் நடந்து கொண்டிருப்பது நிகழுக்கு தெரியாதா? ஆனால் எப்பவும் மறுக்கும் தந்தை தற்போது ஏன் சம்மதித்தார் என யோசித்தாள். நீங்க தானப்பா காலேஜ் முடியட்டும்னு எப்பவும் சொல்லுவீங்க, இப்போ என்ன திடீர்னு? உன்னை பொண்ணு கேட்டவங்க அப்பாவுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, அது மட்டும் இல்லாமல் பையனும் ரொம்ப நல்ல பையன், அவங்களே தேடி வந்து கேட்டதும் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், அதான் நாங்களும் சரின்னு சொல்லிட்டோம் என தங்களின் விருப்பத்தையும் மறைமுகமாக மகளிடம் பைரவி விளக்கினார். இப்போ எனக்கு என்ன வயசாயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும்மா, அப்பா சொன்ன மாதிரி காலேஜ் படிச்சு முடிச்சுட்டு பண்ணிக்கிறேன் என நிகழ் பதிலளிக்க, அதில் மனம் கலங்கினாலும் அவளிடம் அன்பாக கேட்டால் காரியம் நடக்காது என எண்ணிய பைரவி அடாவடியை கையில் எடுத்தாள். உன்னை சொல்லி குத்தமில்லடி, உன்னை இந்த அளவுக்கு பேசவிட்டு இன்னும் உன்னை குழந்த மாதிரி கொஞ்சிக்கிட்டு இருக்காரு பாரு, அவரை சொல்லணும் என கார்த்திகேயனை பேச்சில் இழுத்து அவரை முறைத்தவர் பார்வையை திருப்பி மகளை நோக்கி, உனக்கு என்ன இன்னும் சின்ன பொண்ணுன்னு நினப்பா? உன் வயசு பிள்ளைங்க எல்லாம் கல்யாணம் பண்ணி கையில் ஒன்றும் வயிற்றுல ஒன்றுன்னு வச்சுக்கிட்டு குடும்பத்தை எவ்வளவு பொறுப்பாக நடத்துகிறாங்க. ஆனால் நீ அவுத்து விட்ட காலை மாதிரி ஊரை சுற்றிக்கிட்டு எல்லாரையும் வம்பிழுத்துட்டு தெரியிற. அப்புறம் என்ன சொன்ன, காலேஜ் முடிச்சதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிக்கிறியா? நீ படிக்கிற லட்சணத்துக்கு நீ காலேஜ் முடிப்பேன்னு வேற உனக்கு நினப்பு இருக்கா என அவளின் லட்சணத்தை புட்டு புட்டு வைக்க அதில் வெகுண்ட நிகழ், இங்கே பாருங்கம்மா, என் படிப்பை பற்றி மட்டும் ஏதாவது பேசுனீங்க எனக்கு கெட்ட கோபம் வரும் என எழுந்து நின்று கைகளை தாயின் முகத்துக்கு நேராக நீட்டி கோபப்பட்டாள் நிகழ். என்னமோ நான் தான் உங்ககிட்ட வந்து காலேஜ் படிக்கிறேன்னு கெஞ்சின மாதிரி சொல்கிறீங்க. ஏதோ அப்பா ஆசைப்பட்டாரென்ற ஒரு காரணத்துக்காகத்தான் அங்கே போயிட்டு இருக்கேன். அந்த காலேஜில் படிக்கிறதுக்கு நான் எவ்வளவு கஷ்டப்படுறேன்னு உங்களுக்கு கொஞ்சமாவது தெரியுமா? என்னை பற்றி கொஞ்சம் கூட கவலைப்படாமல் என்னையே நக்கல் பண்ணுறீங்களா என மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்க தன் ஆதங்கத்தை எல்லாம் வெளிப்படுத்தினாள் நிகழ். வாடி மகளே வா, நீயே வந்து மாட்டினியா? உன்னை பற்றியும் நீ படிப்பு மேலே காட்டுற ஆர்வத்தை பற்றியும் எனக்கு தெரியாதா? அதனால தானே உன்னை சீண்டவே செஞ்சேன் என எண்ணியபடி கணவரை பார்த்த பைரவி, அதான் உங்கள் பொண்ணே எனக்கு படிக்க இஷ்டம் இல்லை, கல்யாணம் பண்ணி வைங்கன்னு சொல்லிட்டாளே, அப்புறம் என்னங்க, அடுத்தது ஆக வேண்டிய வேலையை பாருங்க என்றாள் பைரவி. மனைவி மகளின் வாயை பிடுங்கி காரியத்தை சாதித்து கொண்டதை நினைத்து பைரவியின் புத்திசாலித்தனத்தை எண்ணி மனதில் மெச்சிக்கொண்டார் கார்த்திகேயன். அம்மா அப்பாவிடம் கூறியதை கேட்டு கொதித்த நிகழ், நான் எப்போ கல்யாணத்துக்கு சம்மதம் சொன்னேன் என தாயை கேள்வி கேட்டு முறைக்க, அதான் இப்போ சொன்னியே அப்பாவுக்காக தான் கஷ்டப்பட்டு படிக்கிறேன்னு, நீ ஒன்றும் அப்படி கஷ்டப்பட்டு இனிமே படிக்க வேண்டாம், அதனால் கல்யாணம் பண்ணி சந்தோஷமா இரு என்றபடி மகளுக்கு பதிலடி கொடுக்க, இனிமே படிக்க வேண்டாம் என்பது ஒருவித விடுதலை தந்தாலும் கல்யாணம் என்பது மற்றொரு சிறையாக தோன்ற அதிலிருந்து எப்படி தப்பிப்பது என யோசித்து தந்தையை பார்த்தாள். அப்பா ப்ளீஸ், எனக்கு இப்போ கல்யாணம் வேண்டாம், இன்னும் கொஞ்ச நாள் போகட்டும் என கொஞ்சும் குரலில் கெஞ்சினாள். அதில் பாகாய் உருகிய கார்த்திகேயன் அதை வெளிப்படுத்த விரும்பாமல் மகளை கைப்பிடித்து அழைத்து அருகில் அமர வைத்தவர், இங்க பாரு நிகழ், இதுவரைக்கும் அப்பா உனக்கு விருப்பமில்லாத எதையாவது உன்னை செய்யும்படி வற்புறுத்திருக்கேனா? காலேஜ் கூட என் ஆசையை நான் சொன்னதுக்கு நீ தான் சம்மதிச்சு போன. இப்போ கூட உன்னை வற்புறுத்த எனக்கு இஷ்டம் இல்லைம்மா. உனக்கு இஷ்டம் இல்லைன்னா விடு பரவாயில்லை என சொல்ல, என்னங்க சொல்றீங்க? நீங்க அவங்களுக்கு வாக்கு கொடுத்திருக்கீங்க, இப்போ முடியாதுன்னு சொன்னா அது எவ்வளவு பெரிய அசிங்கம் என பைரவி கணவனுக்கு ஏற்பட போகும் நிலைமையை விளக்க, எனக்கு என் பொண்ணு சந்தோஷத்தை விட வேற எதுவும் முக்கியம் இல்லை பைரவி, அதனால அவங்களுக்கு நானே ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லி மன்னிப்பு கேட்கறேன். மன்னிப்பு கேட்டா எல்லாம் சரியாயிடுமா? அதுக்கப்புறம் நாம எப்படி இந்த ஊருக்குள்ள தலை நிமிர்ந்து வாழ முடியும்? இப்படி பொண்ணு பொண்ணுன்னு அவ மேல பைத்தியமா இருந்து மற்றவங்க முன்னாடி அவமானப்பட போறீங்களா என ஆவேசப்பட்டு கூறினாள் பைரவி. அதை கேட்ட நிகழ் தன் மறுப்பால் தந்தைக்கும் குடும்பத்திற்கும் ஏற்பட போகும் நிலைமையை எண்ணி மனதில் வருந்தியவள் தந்தைக்கு தன்னால் ஒரு அவமானம் வரக்கூடாது என முடிவெடுத்தாள். இப்ப எதுக்கு நீங்க அப்பா கிட்ட கத்துறீங்கம்மா என தாயின் பேச்சை கண்டித்த நிகழ், என்னோட பாசம் எங்க அப்பாவை தலை நிமிர்த்துமே தவிர அவரை என்னைக்கும் தலைக்குனிய விடாது என நிமிர்ந்து கூறினாள் தன் தந்தையை நோக்கி. அப்பா, எனக்கு இந்த கல்யாணத்துல முழு சம்மதம். நீங்க யார்கிட்டையும் எப்பவும் அவமானப்பட உங்க பொண்ணு விடமாட்டா என உறுதியுடன் கூறினாள். கண்கள் கலங்க தந்தையின் மார்பில் புதைத்து தன் ஒட்டுமொத்த பாசத்தையும் வெளிப்படுத்த முயன்றாள். என்னதான் நிகழ் குழந்தையாக நடந்து கொண்டாலும் அவள் குடும்பத்தின் மீது, முக்கியமாக அவளின் தந்தை மீது அவள் வைத்திருக்கும் அளப்பரிய பாசத்தை நன்கு அறிந்ததால் தான் கார்த்திகேயனும் பைரவியும் அவ்வாறு எல்லாம் பேசினர். என்னதான் ஏற்கனவே முடிவு எடுத்து பேசியிருந்தாலும் மகளின் அழுகை இருவரையும் வருத்தப்பட வைக்க என்ன செய்து அவளை தேற்றுவது என தெரியாமல் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். அதான் உங்க ஆசை பொண்ணு சம்மதம் சொல்லிட்டால்ல, உடனே கோதம்மாவுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்தை சொல்லுங்க என கார்த்திகேயனிடம் அடுத்து செய்ய வேண்டியதை நினைவூட்டினார் பைரவி. தந்தை தடவி கொடுத்ததில் கலங்கிய மனதை ஒரு கட்டுப்பாட்டிற்குள் கொண்டு வந்தவள் தாயின் பேச்சில் ஒன்றும் விளங்காத பார்வையை தந்தையை பார்க்க, பாட்டிக்கும் இதுக்கும் என்னப்பா சம்பந்தம் என கேட்க, உன்கிட்ட இதை முதல்லையே சொல்லி இருக்கணும், எங்க உங்க அம்மா பண்ண கூத்துல அதை மறந்துட்டேமா என்றார். உன்னை பொண்ணு கேட்டது கோதையம்மா வீட்டுக்கு தாமா. அப்பா ஏன் இந்த திடீர் கல்யாணத்துக்கு என்கிட்ட கூட கேட்காம சம்மதம் சொன்னார் என்ற புதிருக்கு இதுவரை விடை தெரியாமல் குழம்பியவளுக்கு கோதை என்ற ஒரு வார்த்தையில் அனைத்தும் தெளிந்த நீரோடை போல பளிச்சென விளங்கியது. முதலில் தந்தைக்காக சம்மதம் சொன்னவள் கோதை பாட்டி வீட்டிற்கு என்றவுடன் முகத்தில் ஒருவித தெளிவு தெரிய அதை கண்ட பைரவி, நான் அப்பவே சொன்னேன்ல உங்க பொண்ணுக்கு அவங்க வீட்டுக்கு போகச் சொன்னா இன்னைக்கே கிளம்ப தயாராயிடுவான்னு என கேலியாக கணவரிடம் சொன்னாள் பைரவி. அவளே சரியாயிட்டா, நீங்க ஏன் இன்னும் உம்முன்னு இருக்கீங்க என கணவருக்கு மகளை நினைத்து கவலைப்பட வேண்டாம் என மறைமுகமாக சொல்ல, அதில் மகளை கண்ட கார்த்திகேயன், உனக்கு இது இஷ்டம்தானேம்மா என மகள் மறுத்துவிடக் கூடாது என்ற தவிப்பில் கேட்க, தந்தையின் தவிப்பை உணர்ந்த நிகழ் முகத்தில் புன்னகை வரவழைத்து கொண்டு, என்னப்பா இப்படி கேட்குறீங்க? நானே எப்படா உங்க பொண்டாட்டிக்கிட்ட இருந்து விடுதலை கிடைக்கும்னு வேண்டிக்கிட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாம பார்வதி அம்மா வீட்டுக்கு போக எனக்கு என்ன கசக்குமா என மனதில் கலக்கம் இருந்தாலும் தந்தைக்காக அதை ஒதுக்கி வைத்துவிட்டு குறும்புடன் கூறினாள். இருடி இரு, இப்ப தெரியுது இந்த அம்மாவின் பேச்சு. அங்க போய் ஒவ்வொரு விஷயத்துக்கும் என்னை தேடுவல்ல, அப்ப தெரியும் என பைரவி ஒரு பேச்சுக்கு சொல்ல, அந்த பேச்சில் வீரியத்தில் தாயிடம் ஓடி வந்து அணைத்து கொண்ட நிகழ், எனக்கு எப்பவும் நீங்க ரெண்டு பேரும் என் கூடவே வேணும், ப்ளீஸ்மா, நானும் உங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டேன், எனக்கு கல்யாணம் வேண்டாம் என குரல் தழுவ தழுவ கதறினாள். தான் பேசியதை நினைத்து தலையிலேயே அடித்து கொண்ட பைரவி மகளை பிரித்து எடுத்து, நிகழ் இங்க பாரு என சொல்லியும் பார்க்காத மகளை மறுபடியும் இங்கே பாரு என அதட்ட, நீ எங்க போக போற? இதோ இருக்கிற சென்னைக்கு தானே. உனக்கு எப்ப எங்களை பார்க்கணும்னு தோணுனாலும் அங்கே இருக்கிறவங்க கிட்ட சொன்னா உடனே அவங்களே உன்னை இங்கே கூட்டிட்டு வந்துடுவாங்க. நாங்களும் எப்போ நினைச்சாலும் நைட்டு பஸ் ஏறி காலையில் அங்கே வந்து உன்னை பார்த்துடுவோம் என கோதையம்மாள் தங்களை சமாதானப்படுத்திய அதே வரிகளை மகளுக்கு எடுத்து கூறி அவளை தேற்றினார். அதில் கொஞ்சம் நிகழ்வின் விசும்பல் குறைய, சத்தியமா என சிறுமியாக கை நீட்டி கேட்ட நிகழ்வின் வார்த்தைக்கு அவளின் கை மீது வைத்து சத்தியம் செய்து கொடுத்த பைரவி அவளை அணைத்து தனக்கு ஆறுதல் தேடிக்கொண்டார். நீங்க என்ன எங்க ரெண்டு பேரையும் பார்த்து கண்ணு வைக்கிறீங்களா என கணவனை வம்புக்கு இழுக்க, அதில் நிகழ் குறும்புத்தனம் தலை தூக்க தந்தை தாயை காணும் பார்வையில் உள்ள முறைப்பை கண்டு, நீங்கள் சரியா சொன்னீங்கம்மா, எப்ப பாரு நம்மளை பார்த்து கண்ணு வைக்கிறது அப்பாவுக்கு வேலையா போச்சு என தாயின் வார்த்தைக்கு ஒத்து ஊத, அதில் மனைவியின் மீது இருந்த முறைப்பை மகளை நோக்கி கார்த்திகேயன் முறைத்தார். அதில் மனைவியும் மகளும் முகமலர சிரித்ததில் அதை ரசித்த கார்த்திகேயனும் கோபத்தை பிடித்து வைக்க முடியாமல் அவர் இதழும் புன்னகை சிந்தியது. சரிம்மா, நீ போய் எதை பத்தியும் நினைக்காம படு என நிகழிடம் சொன்ன பைரவி அவள் அங்கிருந்து நகரவே கணவரை நோக்கி, நீங்க கோத அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நிகழ் சம்மதிச்சிட்டான்னு சொல்லி அப்படியே துருவன் தம்பி என்ன சொன்னாங்கன்னு கேளுங்க. இப்போ வேணாம் பைரவி, ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. அவங்க எல்லாரும் காலையில இருந்து அலைஞ்சதுல எல்லாரும் இந்த நேரம் தூங்க போயிருப்பாங்க, நாளைக்கு பேசலாம் என்றவருக்கு சரி என தலையை ஆட்டியபடி அங்கிருந்து எழுந்து தூங்க திரும்பியவர்கள் மகள் ஓரிடத்தில் இருப்பதை கண்ட பைரவி, என்ன நிகழ் தூங்க போகலையா என நிகழ்வின் முதுகை பார்த்து கேட்க, அதில் இதோ போறேமா என்றபடி திரும்பாமல் பதில் அளித்துவிட்டு அங்கிருந்து ஓடும் மகளை கண்ட பைரவி, இவ எப்போதான் இந்த ஓட்டத்தை நிறுத்த போறாளோ என குறைபட கூறினாள் பைரவி.
கல்யாணம் ஆனா மாறிடுவா என கார்த்திகேயன் சொன்னதை கேட்டு மாறுனா சந்தோஷம் என பேசியபடி இருவரும் தூங்க சென்றனர். அறையில் நுழைந்த நிகழ்வின் மனது ஆர்ப்பரிக்கும் கடலை போல் ஆர்ப்பரிக்க அதை கட்டுப்படுத்த முடியாமல் திணறினாள். தாயின் வரவை கண்டு போர்வைக்குள் நுழைந்து கண்ணை மூடி தூங்குவதைப் போல் நடிக்க அதை கண்ட பைரவியும் இன்னைக்கு நடந்த நிகழ்வுகளின் தாக்கம் என உணர்ந்த அவரும் விளக்கை அணைத்துவிட்டு மகளின் பக்கத்தில் அவள் மீது கையை போட்டபடி அணைத்தபடி படுத்தார். தாய் படுத்தவுடன் போர்வையை விலக்கி கண்களை திறந்தவள் தாய் சொன்ன துருவன் என்ற வார்த்தையில் கலங்கி போய் சிந்தித்தவள், பாட்டி பத்தி யோசிச்ச நாம எப்படி அவனை பத்தி யோசிக்காம விட்டுட்டோம்? ஒருவேளை அவன்தான் என்னை பழிவாங்க இப்படியெல்லாம் செய்யறானா என மூளையை கசக்கி யோசிக்க, சேச்சே அம்மா பேசுனதை பார்த்தா இது அவன் குடும்பத்தில் இருக்க மற்றவங்களோட விருப்பம் போல தான் தெரியுது. அவனுக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு தான் தோணுது. போயும் போயும் அவனை கல்யாணம் பண்ணுறதுக்கு ஒரு பாலும் கிணறா பார்த்து குதிக்கலாம். இப்போ எப்படி இந்த கல்யாணத்தை நிறுத்துவது? நாம வேற வீரவசனம் பேசிட்டு வந்திருக்கோம். அதில் இனிமே முடியாதுன்னு சொன்னா அது என் குடும்பத்தை பாதிக்கும். அதனால் அவன் சொன்னால் மட்டும்தான் எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் இந்த கல்யாணம் நிற்கும். அவனை எப்படி சொல்ல வைக்கிறது என சிறிது குழம்பி யோசித்தவள் இதுவரை அவள் தன்னிடம் நடந்து கொண்ட விதத்தை நினைத்து பார்த்தாள். சற்று தெளிந்தது. நீ ஏன் கவலைப்படுற நிகழ்? நீதான் பொண்ணுன்னு தெரிஞ்சா அந்த திமிர் பிடிச்சவன் இந்த கல்யாண பேச்சை நிறுத்திடுவான் என அவன் மீது நம்பிக்கை வைத்து ஒருவாறாக தூக்கத்திற்கு சென்றாள் நிகழினி. மறுநாள் காலை அலங்கரிக்க வந்த பெண்களிடம் தன்னை ஒப்படைத்துவிட்டு கடந்த காலத்தை சிந்தித்து கொண்டிருந்த நிகழ் திடீரென தன்னை சுற்றி ஒரு பரபரப்பு ஏற்படுவதில் சிந்தனையிலிருந்து மீண்டாள். என்ன என்பது போல சண்முவை பார்க்க, மாப்பிள்ளை வீட்டில் இருந்து எல்லோரும் வந்துட்டாங்க, அதான் என்னை இழுக்க துருவன் இந்த ஏற்பாட்டை நிறுத்தி விடுவான் என இதுவரை தன்னிடம் இழுத்து வைத்திருந்த கடைசி நம்பிக்கை என்ற நூலும் சண்மு பேச்சில் அருந்து விழ அதை இழுத்து பிடிக்க முடியாமல் உள்ளுக்குள் தன் நிலையை எண்ணி புலம்பினாள். வாசலில் அடுத்தடுத்து வந்து நின்ற வெளிநாட்டுக்காரில் இருந்து இறங்கிய துருவன் குடும்பத்தையும் அவர்களின் முக்கிய சொந்தங்களையும் கண்ட கார்த்திகேயனும் இன்னும் சில பேர் வந்தவங்களை வரவேற்று உள்ளே அழைத்துச் செல்ல கார்த்திகேயனை கண்ட பிராஜ் இவர் எங்கே என யோசிக்க, அது சரி, ஊரே சுத்தி உறவுக்காரங்கதானே, இவரும் பொண்ணு வீட்டுக்கு சொந்தம் போல என நினைத்தவன், ஆண்டவா இவரோட பொண்ணை மட்டும் துருவன் இங்கிருந்து போற வரைக்கும் பார்க்கக்கூடாது என மனதில் வேண்டியபடி அனைவருடனும் உள்ளே சென்றான். பாவம், அவனுக்கு தெரியவில்லை துருவன் பார்க்க வந்த பொண்ணே அவள்தான் என்று. மாப்பிள்ளையின் அழகிலும் கம்பீரத்திலும் செல்வாக்கிலும் அசந்த ஊர் மக்கள் நிகழினியின் அதிர்ஷ்டத்தை கண்டு சிலிர்த்து போயினர். உள்ளே வந்த துருவன் வீட்டு ஆண்கள் அங்கு போடப்பட்ட சோஃபாவில் அமர, சீர்வரிசைகளை தாங்கி வந்த பெண்கள் அனைவரும் தரையில் விரித்திருந்த ஜமுக்காலத்தில் அமர்ந்தனர். அங்கு இருந்த சில பெருசுகள் பையனை பற்றி அறிய அவனிடம் சில கேள்விகளை கேட்க, அதில் கோபம் கொந்தளித்தாலும் அதை வெளிப்படுத்தாமல் சிரித்த முகமாகவே அனைவருக்கும் பதில் சொன்னான் துருவன். பையனை பார்க்க தான் ராசா மாதிரி இருக்கான்னு நினைச்சேன், குணம் அதை விட தங்கமா இருக்கு என துருவனை புகழ, அதை கேட்ட பிராஜ், யாரு இவன் தங்கம், அட பாவிங்களா, இவனை பற்றி தெரியாம இப்படி பேசுறீங்களே, அது சரி, இவன் கூட இருக்கிற எனக்குத்தானே தெரியும் இவன் ஒரு இரும்புன்னு என மனதில் நண்பனை பற்றி பொரிய நிகழை காண வேண்டும் என்ற ஆவல் கோதை அம்மாவுக்கும் பார்வதி அம்மாவுக்கும் இருந்தாலும் மகனின் அமைதி அவர்களை ஒவ்வொரு விதத்திலும் பாதித்தது. அவர்களை அங்கிருந்து நகரவிடாமல் செய்தது. பெண்ணை அழைச்சிட்டு வாங்க, நல்ல நேரம் போக போகுது என பெரியவர்கள் கூற கையில் காஃபியுடன் வந்த நிகழ்வை கண்டு ராஜ் அதிர்ந்து நண்பனை பார்க்க, சோஃபாவில் அமர்ந்த துருவன் மற்றவர்களை கவனிக்கும் நிலையில் எல்லாம் இல்லை. அவனுடைய ஒரே சிந்தனையெல்லாம் பெண்ணை பார்த்து பேசி இந்த கல்யாணத்தை நிறுத்துவதுதான். நண்பனின் சிந்தனையை கலைக்க எண்ணி அவனின் கையின் மீது கை வைத்த பிராஜின் செயலில் என்ன என்பது போல் பார்த்த துருவனுக்கு அங்கே பாரு என்பது போல் அவன் கண்ஜாடை காட்ட, பச்சை பட்டில் இரு தோள்களிலும் மல்லிகை பூ தவள, ஆறடி கூந்தல் அசைந்தாட மிதமான நகைகளுடன் பெண்மையின் மொத்த உருவமாக வந்த நிகழை கண்டவர்கள் அனைவரும் அவளின் அழகை ரசித்தபடி இருக்க, அவளை கண்ட துருவன் இவளா என அதிர்ந்து அவளின் மீதான கோபம் கண்ணை மறைக்க, சத்தியமாக நிகழ் மணப்பெண்ணாக துருவன் எதிர்பார்க்கவில்லை என்பது அவனின் விழி பார்வையில் உணர்ந்த பிராஜ் இருக்கும் இடம் கருதி அவனின் கையை மறுபடியும் அழுத்திவிட, போயும் போயும் இவதான் இவளுக்கு கிடைச்சாளா, இவ கூட எல்லாம் மனுஷ குடும்பம் நடத்துவானா என நிகழை எண்ணி புன்னகைத்தவன் அவள் தன் அருகில் வந்து தலை குனிந்து காஃபி ட்ரேயை ஏந்தியபடி நிற்க, அவளை பார்க்க பிடிக்காமல் வேறு வழி இல்லாததால் அவளை பாராமலே ஒரு கப்பை எடுத்தான். அதை அருந்த பிடிக்காமல் கையிலேயே வைத்து கொண்டிருந்தான் துருவன். துருவன் ஒருவேளை நிகழை பார்த்திருந்தால் தெரிந்திருக்குமோ என்னமோ அவளும் அவனுக்கு குறையாத கோபத்தில் இருக்கிறாள் என்று. அனைவருக்கும் கொடுத்துவிட்டு திரும்பி போக போன நிகழை தடுத்த பார்வதி அம்மாள் அவளை தனக்கு அருகில் அமர வைத்து அவளுடன் பாசத்துடன் உரையாட வேறு வழியில்லாமல் அவரின் பாசத்திற்கு கட்டுப்பட்டு அவளும் அவருடன் இன்முகமாகவே உரையாடினாள். ஐயா, நிச்சய பத்திரிகையை வாசிச்சிடலாமா என பொதுவாக கேட்க அனைவரும் பதிலளிக்கும் முன்னே எழுந்து நின்று வாசிப்பதற்கு முன்னாடி நான் பொண்ணுக்கிட்ட கொஞ்சம் பேசணும் என தன் கோரிக்கையை அனைவரின் முன்னும் வைக்க அதில் சிறிது கலகலப்பு தோன்ற பேரனின் செயலில் ஏதோ அவன் செய்ய போகிறான் என உணர்ந்த கோதையம்மாள் அவனின் முயற்சியை தடுக்க வாய் திறப்பதற்குள் கார்த்திகேயன் துருவனின் கோரிக்கையை ஏற்று நிகழ்வை பார்த்து தம்பிய ஒரு ரூமுக்கு அழைச்சிட்டு போமா என கூற மற்றவர்கள் அனைவரும் அவர்கள் போவதை பார்வையாளராக மட்டும்தான் பார்க்க முடிந்தது. துருவன் அவ்வாறு கேட்டவுடன் அவனை ஏறிட்ட நிகழ் மனதில் ஒருவித உற்சாகம் பிறந்திட அதற்கு மற்றவர்கள் ஒத்துக்கொள்ளணுமே என அந்த சிறிது நேரத்தில் ஊரில் உள்ள அனைத்து தெய்வங்களையும் வேண்டிக் கொள்ள அவளின் வேண்டுதல் பலிக்கும்படி தந்தையின் பேச்சு தன் காதில் விழுந்தது. புன்னகையுடன் அவருக்கு சம்மதித்து தலையாட்டி எழுந்தவள் முன்னே சென்று தனது அறைக்கு வழிகாட்ட நிகழ் பின்தொடர்ந்து சென்ற துருவனின் எண்ணமெல்லாம் உன்னை எனக்கு பிடிக்கல, அதனால இந்த கல்யாணத்தை நிறுத்திடு, இல்லைன்னா என்னை கல்யாணம் பண்ணி நரகத்தை தான் அனுபவிப்ப என மிரட்ட எண்ணி அவளின் அறையை சென்றடைந்தான் துருவன். துருவன் நிகழ்கிட்ட அப்படி என்ன பேசியிருப்பான்? இந்த கல்யாணம் நடக்குமா நடக்காதா? இக்காதல் கதை தொடரும். இக்காதல் கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காம வீடியோவுக்கு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.